தடுப்பூசி போட்டு வலிக்கலையா உனக்கு? தடுப்பூசி போட்டு நீ வலிக்காம பாரு, நீ ஆக்டிவா இருக்காம பாரு. இங்க மரிஜன், மரிஜன் இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க மரிஜன்.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
வரையா இங்க, இங்க வரையா? இங்க பாரு,
அங்க பாருங்க.
நீ வியாபாரம் பார்க்கறியா? நான் தானே வியாபாரம் பார்க்கறேன்.
வாங்குறதுக்கு வந்திருக்கேங்க.
உனக்கு எது வேணும்? உனக்கு கொஞ்சம் டக்குனு சட்டி எடுங்க.
வாங்குறேன், பேசிட்டே இருக்க, வாங்க.
பெரிய சட்டியா எடுங்க, உங்களுக்கு எல்லாம் சேரும். பெரிய சட்டியா இருக்குண்ணே, வடை பொறுப்பு சூப்பரா இருக்குண்ணே.
அந்த ரோட்ல எடுத்து மண்டையில் அடினேன். பேசான கூட நான் பாத்துக்கிறேன்.
எப்படிப்பா எப்படிப்பா இறக்கி
ஏன்னா அங்க கேஸ் இருக்கு, அதை காட்டுறேன். இந்த இருக்கு கேஸ், ரெண்டு கேஸ் சிலிண்டர் இருக்கு.
சரக்கு அடிக்கிறீங்களா? தண்ணி போடுங்க.
அடிக்கிறது இல்லைண்ணே, காசு இல்லைண்ணே, சரக்கு அடிக்கிறது காசு இல்லைண்ணே, காசு இல்லைண்ணே, காசு இல்லைண்ணே. எனக்கு தனியா பிடிச்ச தூக்கி பிடிக்கல. ஆனா வாங்குற சம்பளம் கால் வரைக்கும் பத்தாது.
புடி புடி ஆ
நானே இப்ப சொன்ன பத்து சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. 85 101 கிலோ.
நைட் நேரத்துல அது வேற. இது யாரா இங்க கொண்டு வந்து வச்சது குடத்தை?
புடிங்க புடிங்க புடி புடிங்க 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 புடிங்க
ஏய், அது வெறுங்கோடம்.
ஏன்டா நீ வேற தொப்பு தொப்புன்னு விழுகிற?
புடிங்க புடிங்க
நீ போ, நீ போ, நீ தரட்டும்.
புடிங்க. ஒன் புடிங்க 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 புடி. ஐயோ, அது எம்டி கொண்டாது. குச்சி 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 குடி புடி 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 புடி. ரெடி ஒன். ஐயோ, அது எம்டி குடம்.
அந்த ஏய், அந்த ரெண்டு குடத்தை எடுத்து
வேணாடி. புடிங்க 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 புடிங்க. ரெடி போலாமா? வா, ஃபர்ஸ்ட் யார் போதும் பார்க்கலாமா? வா வா, இங்க வா, இங்க வா, வா மேஜன் வா, இங்க வா, இங்க இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஏ, அந்த டப்பாக்கள் எடுக்கிறக்கு அதான் பிளான் போடுறான். புடிடா.
ரெடி ஒன் டூ ஓடிடு ஓடிடு.
உடியாந்துரு, உடியாந்துரு, உடியாந்துரு. இங்கே உடியா, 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 உடியா.
புடி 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 புடி
உடியா, உடியா, உடியாந்துரு, உடியாந்துரு, உடியாந்துரு. ஓடி, ஓடி, ஓடியா, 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 ஓடியா. ஓடியா, ஓடியா, வேகமா ஓடியா.
புடி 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 புடி.
இங்கே வா, இங்கே வா, அம்மாட்ட வா.
புடிங்க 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 புடிங்க.
ஏய் ஏய், வண்ண வண்ண வண்ண. ஏய் வண்ண.
இது மொட்டை மொட்டை. அது அவனே டயர்டு பைக்கி, அவனே டயர்டு.
படுப்பா. இருடா இருடா, கண்ணு.
புடிங்க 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 புடிங்க. 1 2 ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. இங்க இங்க வாங்க, இங்க வாங்க. கமான் கமான், இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க பாரு, இங்க பாரு. வா வா வா, இங்க வாடா, இங்க வாடா. மெரிசன் இங்க வாங்க, இங்க வா வா.
போ, போய் படு போ.
புடி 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 புடி. வா, இவனாலும் எனக்கு ஆயிடாது.
அப்படியே உள்ள நைஸா தூக்கிட்டு போயிரு. அப்படியே நைஸா உள்ள தூக்கிட்டு போயிரு.
போலாமா? ஆ
அப்படியே விட்டுட்டு போயிரு. அப்படியே போயிரு.
போலாமா? உள்ள போலாமா?
டயர்டாயிருச்சு.
உள்ள போலாமா? முடிங்க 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 முடிங்க.
குத்துச்சா
ஐயோ
குத்துச்சா?
ஓ, கோவம் பாரு.
புடிங்க. புடி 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 புடி. நான் ஓடுறேன் ஓடுறேன் நான் ஓடுறேன். புடிங்க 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 புடிங்க.
அதான்.
பக்கி
ஐயோ.
புடிங்க
மா புடி.
புடிங்க
நீ தூக்கி போட கொஞ்சம். நீ வேற, நான் நிலவுல கீது பட்டுச்சுன்னா வம்பு வேற நைட்டு.
புடிங்க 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 புடி புடி புடி
அப்பா.
புடிங்க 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 புடிங்க. ஐயோ என்னடி மாட்டாங்க பக்கி.
ஐயோ முட்டிட்டா.
உமா, தூக்குமா.
புடிங்க புடிங்க புடிங்க. 1 2 புடிங்க உன புடிங்க உன புடிங்க புடிங்க புடிங்க
ஏ, அது பெஸ்ட் வாங்குறா மூஞ்சி.
வலிச்சிருச்சு போல பக்கி, வலிச்சிருச்சு போல.
புடிங்க.
அது அமைதியா உட்காந்துருக்கோம்.
புடிங்க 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 புடிங்க.
ஆமா, நிலவுல
ஐயோ ஐடி டயர்ட் ஆயிடுச்சு போய் எனக்கு.
தூக்கி போட இல்ல, அப்படியே நைஸ் தூக்கிட்டு போ.
Ready ready Medicine ready Medicine ready. 1 2 3. Ready 1 1 2 3 3 3 3 3 3 3.
அதான். ஐயோ.
மெதுவா விரட்டு.
அதான்.
மெது மெது மெது.
ஐயோ, டயர்ட் ஆயிடுச்சு.
போதும், தூக்கிட்டு வா.
ஆ, போய் டயர்ட் ஆயிடுச்சு எனக்கு.
போதும், தூக்கிட்டு வா.